Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜஸ்ட் டயல்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனுடைய டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேமை யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் எதை எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, மொத்தம் 3 ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா tele marketing executive Tamil and Malayalam அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் போத் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட என்னென்ன இருக்கணும்னா must be personable, self motivated and target driven வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் excellent communication skills Tamil and Malayalam வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து இது இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக வந்து நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேவா தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா ஃபீல்டு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போத் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் must be personable, self motivated, target driven, excellent communication skills in Tamil or Malayalam, demonstrate ability to influence and negotiate effectively, customer centric approach with the willingness to go to the extra mile to enhance user experience, ability to thrive in a dynamic and fast paced environment, open to work for 6 days work week அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தேர்ட் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ட்ரைனர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், எர்ணாகுளம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரோலுக்கு அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்கன்னா strong written and verbal communication skill in English and Tamil and மலையாளம்ல வந்து பார்த்தீங்கன்னா strong written and verbal communication skill இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கிளைண்ட் ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸ் இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. Experience in any product process upskilling ட்ரைனிங்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் minimum 1 to 3 years of experience in ட்ரைனிங்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் 1 இயர்லையாச்சும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் should be good with MS Office, good presentation skills are required அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Ready to travel across location as then when required for training, ability to handle huge crowd of participants online and or class room. இந்த ரோலுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா bachelor's degree in any stream வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற ரெண்டு ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கேட்டிருக்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஸ்கில்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்து அந்த ரோல்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ பார்த்த அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கெல்லாம் நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுனா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த 3 ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இந்த ரோலுக்கு நான் வந்து அப்ளை பண்ண போகிறேன்னா நான் வந்து மொபைலை வந்து லேண்ட்ஸ்கேப்பில் வச்சிருக்கேன். அதனால சொன்னால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். இதுக்கு வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன்னா ஜஸ்ட் இந்த அப்ளைன்னு ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அவங்க என்னென்ன கேட்குறாங்கன்னா உங்களுடைய ஃபுல் நேமு, உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய ஹையஸ்ட் கம்ப்ளீட்டட் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா your social லிங்க்ஸ்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லிங்க் இண்டு நாக்ரி அந்த மாதிரி ஏதாச்சும் ஐடி வச்சுருந்தீங்கன்னா ஸோ அதோடைய பேஜோடைய லிங்க் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனு, அதுக்கப்புறம் உங்களுடைய ரிசியூம் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க அந்த கேப்சா வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் அண்ட் அப்ளைன்னு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். ஸோ அந்த அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் மூலியமாக தான் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, இப்போ பார்த்த அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.